ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 09.02.2024 சோபக்கிருது வருடம் தை மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. காலை 7:52 பின்பு அமாவாசை. நட்சத்திரம் உத்திராடம். அதிகாலை 1:50 பின்பு திருவோணம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருக சீரிஷம், திருவாதிரை. தை அமாவாசை திருநாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 9, விதி எண் 1. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் போட்டிகள் மறையக்கூடிய நல்ல நாள். அதாவது செய்யற தொழில் எதுவாக இருந்தாலும் தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். மறைமுக போட்டிகளும் மறைமுக பொறாமைகளும் மறைமுக தொல்லைகளும் ஓரளவு குறையும். நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அச்சு இல்லாத தேரும் அச்சமே இல்லாத ஆணும் ஆபத்து என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க சௌபாக்கிய லட்சுமியை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் செழிக்கக்கூடிய நல்ல நாள். வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்பேச்சில் வசிய சக்தி அதிகரிக்கும். அதன் காரணமாக வாடிக்கையாளர் எண்ணிக்கை மிகுதியாகும். அதன் காரணமாக உங்களுக்கான வருமானங்கள் அதிகமாகும். அதன் காரணமாக உங்களுடைய வெகுமானங்கள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரசன் இல்லாத நாட்டிற்கும் புருஷன் இல்லாத வீட்டிற்கும் பாதுகாப்பு தேவை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க தையல் நாயகி தேவியை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்புகளால் நன்மை கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஒரு சில பேருக்கு உறவுகள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு பந்தங்கள் மூலமாக நட்புகள் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு அந்நிய நட்புகள் மூலமாகத்தான் எண்ணிய காரியங்களில் மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் இருந்தால் உன்னை உனக்கு தெரியாது, பணம் போட்டிகள் இல்லாவிட்டால் உன்னை யாருக்குமே தெரியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க நாக தேவதை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய நல்ல நாள். உங்களுடைய மனசில் கடந்த காலங்களில் காணாமல் போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கும். கனவு கண்ட ஒரு சில ஆசைகள் பலிதமாகக்கூடிய சூழல் உருவாகும். அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துக்கமும் ஏக்கமும் துன்பத்தின் துவக்கம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க உச்சிஷ்ட கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மாமியார் மருமகள் ஒற்றுமை பெருகக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு, குறிப்பாக மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு நல்ல திருமணம் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உதவி செய்தால்தான் உறவு, நல்லது சொன்னால்தான் நட்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க தேவி கலைவாணியை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கலையுலக வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது நீண்ட நாள் கலையுலக ஆசை நிறைவேறும். ஏற்கனவே கலையுலகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை அமையும். இது நாள் வரையில் இருக்கக்கூடிய பிராபலங்கள் விலகி மிகப்பெரிய பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கன நேரத்தில் காதல் வருவதும் காலம் முழுவதும் சோகம் தொடர்வதும் இயல்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க சூரிய பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு காதல் கைகூடக்கூடிய நல்ல நாள். உங்களுடைய காதல் ஒருதலை காதலாகவே இருந்தாலும் அந்த காதல் உண்மையான காதலாக இருந்தது அப்படின்னா நன்மையான சம்மதம் கிடைக்கக்கூடிய, பெத்தவங்க கிட்ட சம்மதம் என்ற சந்தோஷ செய்தி கிடைக்கக்கூடிய, ஒரு சில காதல் திருமணம் என்ற நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய நல் வாய்ப்புகள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏழைகளின் ஒரே சொத்து தன்மானம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வேத விநாயக பெருமானை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வாகனம் வாங்கக்கூடிய நல்ல நாள். அதாவது வாகன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால புதிய வாகனம் வாங்கக்கூடிய, பெரிய வாகனம் வாங்கக்கூடிய, ஆசைப்பட்ட வாகனம் அப்படிங்கிறத விட ஆடம்பரமான வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். ஏற்கனவே வாகன சம்பந்தப்பட்ட கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி அல்லது உதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நயமான வார்த்தையே நன்மையான வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க மீன்குளத்து அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு வருத்தங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து கூட திருமண வாழ்க்கையில் வருத்தத்தோடு உள்ளவங்க உங்களுடைய வருத்தங்களை திருத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளுக்கான சிறப்பு. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துணிவே இல்லாத பணிவும் பணிவே இல்லாத துணிவும் பயன் தாராது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க பாக்கிய லட்சுமியை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பெரியோர்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய தகுதிக்கு தகுந்த அப்படிங்கிறத விட தகுதிக்கு மிகுந்த பெரியோர்களை, தகுதிக்கு மிகுந்த நட்புகளை சந்திக்கக்கூடிய, VIP, VVIP போன்ற தொடர்புகள் கிடைக்கக்கூடிய, மத போதர்களை சந்திக்கக்கூடிய நல்ல நல்ல மகத்துவம் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் ஒன்றுதான் சதா நேரமும் கதாநாயகன் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க துர்கா கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சான்றோர்களின் சந்திப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது VIP அல்லது VVIP போன்ற தொடர்புகள் கிடைக்கும். முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு ஒரு முகவரி கிடைக்கும். அதாவது சாதாரணமாக டெலிவரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட நல்லதொரு முகவரி உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நெருப்பை நெருப்பால் அணைக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ நாராயணி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் குறுக்கீடுகள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது தொழில் ரீதியான வகையில் தேவையில்லாத தொல்லைகள் இருக்கும் இல்லையா, அல்லது தேவையில்லாத போட்டி இருக்கும் இல்லையா, அல்லது தேவையில்லாத பொறாமை இருக்கும் இல்லையா. ஒரு தொழிலை நீங்கள் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதே தெருவில் உங்களுடைய தொழிலை இன்னொருவர் ஆரம்பிப்பார் இல்லையா. இந்த மாதிரி எவ்வளவு குறுக்கீடுகள் போட்டிகள் இருந்தால் கூட அதையும் வென்று வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சோம்பல் இல்லாத மனிதனுக்கு சொர்க்கமே சொந்தமாகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க நவதானிய கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.